வணக்கம் மக்களே, welcome back to our channel Info three sixty six. இந்தியாவோட ப்ரைடாக மாறி இருக்கக்கூடியது தான் இப்போ வேர்ல்டு லார்ஜஸ்ட் ரயில் பிரிட்ஜான செனாப் ரயில் பிரிட்ஜ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம நாட்டோட பிரதமர் மோடி அவர்கள் அந்த பிரிட்ஜை வந்து திறந்து வச்சிருக்காரு. இந்த செனாப் பிரிட்ஜோட, அதாவது செனாப் ரயில் பிரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஃபீச்சர்ஸ் என்ன, இது எவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிக்கும் அப்படின்ற அளவுக்கு அந்த ரயில் பிரிட்ஜோட டீட்டெயில்ஸ் தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட்ஸ் அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸ். இந்தியாவோட ப்ரைடாக மாறி இருக்கக்கூடிய world largest rail bridge Chenab rail bridge. இப்போ இந்த ஒரு ரயில் பிரிட்ஜை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பணிகளுக்கு அப்புறம் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் திறந்து வச்சிருக்காரு. இந்த செனாப் ரயில் பாலம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீ உதம்பூர் ஸ்ரீநகர் பரமுலா ரயில் வழித்தட திட்டத்தின் கீழே கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக வந்து இந்த வேலைகள் நடந்திருந்தது. ஸ்டில் நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் அப்படின்னாலுமே இது நம்ம சிவில் இன்ஜினியரிங் துறையோட, இந்தியாவோட சிவில் இன்ஜினியரிங் துறையோட மிக முக்கியமான ப்ரைட் மொமெண்ட்டாக பார்க்குறாங்க. ஏன்னா இது ஜம்மு அண்ட் காஷ்மீரை இணைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்றப்ப யூஸ்வலாகவே ஜம்மு காஷ்மீரோட மலைப்பகுதிகள் எப்படி இருக்கும், கரடுமுரடாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். அப்படி இருக்கக்கூடிய இடத்துல உலகத்தோட டாலஸ்ட் ரயில் பிரிட்ஜை கட்ட முடியுமா அப்படின்னு எல்லாருமே வந்து ஒரு டவுட்டோட இருந்திருப்பாங்க, மிகப்பெரிய கேள்வியுமே இருந்திருக்கும். ஆனால் இப்போ அது எல்லாத்துக்குமே பதில் கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். இப்படி நம்ம இந்தியாவோட ப்ரைடா வேர்ல்டு லார்ஜஸ்ட், அதாவது டாலஸ்ட் ரயில் பிரிட்ஜாக இருக்கக்கூடிய செனாப் ரயில் பிரிட்ஜோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன, ஃபீச்சர்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, செனாப் நதிக்கரை குறுக்கே முன்னூத்தி ஐம்பத்தொம்போது மீட்டர் உயரத்துல வளைவான அமைப்பு கொண்டதுதான் இந்த செனாப் ரயில் பாலம். இந்த பாலம் வந்து பாத்தீங்கன்னா இரும்பால கட்டப்பட்ட பாலமா இருக்கு. ஆயிரத்தி முன்னூத்தி பதினஞ்சு மீட்டர் நீளம் உள்ள இந்த செனாப் ரயில் பாலம் அப்படின்றது பாரிஸ்ல இருக்கக்கூடிய ஈஃபில் டவரை விட முப்பத்தஞ்சு மீட்டர் வந்து பாத்தீங்கன்னா அதிக உயரம் கொண்டது அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த செனாப் ரயில் பாலத்தோட ஆயுட்காலம் அப்படின்றது நூத்தி இருபது ஆண்டுகள் அப்படின்னுமே வந்து சொல்லப்படுது. அடுத்து மணிக்கு இருநூத்தி அறுபத்தாறு கிலோமீட்டர் வேகத்துல காத்து வீசினாலுமே அதை தாக்கு பிடிக்கிற அளவுக்கு தான் இந்த செனாப் ரயில் பாலத்தோட கட்டமைப்புகள் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இதுலயுமே காத்தோட வேகம் வந்து அதிகமாகுது, அடர்த்தி அதிகமாகுது அப்படின்ற சமயத்துல ஸ்டேஷன் மாஸ்டருக்கு சென்சார் மூலியமா ரெட் சிக்னல் வந்து அனுப்பப்படும். அப்படி அனுப்புற சமயத்துல அந்த டைம் இந்த ரயில் பாலத்துல எந்த ஒரு ட்ரெயினுமே போகாத வரையில நிறுத்தப்படும் அப்படின்றதுமே சென்சார் மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு ரயில் பாலத்துல பொருத்திருக்காங்க. இதை தாண்டி இதை ஏன் இந்தியாவோட ப்ரைட் அப்படின்னு சொல்றேன் அப்படின்னா, சிவில் இன்ஜினியர்ஸ்க்குமே வந்து இது ஏன் ப்ரைடான மொமெண்ட் அப்படின்னா, இந்த ஒரு பாலத்துல எழுநூத்தி எண்பது கிலோமீட்டர் வரைக்கும் பிளாஸ்ட் ப்ரொடெக்ஷன் பிளாட்ஃபார்ம் வந்து அமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ட்ரெயின் வந்து அந்த ட்ராக்ல போயிட்டு இருக்கப்ப நாற்பது டன் எடையுள்ள வெடிகுண்டு வெடிச்சாலுமே அதோட அதிர்வுகள் ட்ராக்கை வந்து பாதிக்காத அளவுக்கு அதை அப்சர்வ் பண்ற டெக்னாலஜி தான் இந்த பிளாஸ்ட் ப்ரொடெக்ஷன் பிளாட்ஃபார்ம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி வெடிகுண்டுகள் வெடிச்சாலுமே ட்ராக்குக்கும் உள்ள இருக்கக்கூடிய பேசஞ்சர்ஸ்க்கும் எந்த ஒரு பாதிப்புமே ஏற்படுத்தாத வகையில தான் இந்த செனாப் ரயில் பாலம் அப்படின்றது கட்டமைக்கப்பட்டிருக்கு.
இந்த செனாப் ரயில் பாலம் அப்படின்றது ஜம்மு அண்ட் காஷ்மீரை இணைக்கிற வகையில் இருக்கிறனால அங்கே ப்ரொடெக்ஷனுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சவால்கள் இருக்கும். அதுக்காக தான் இந்த செனாப் ரயில் பாலத்தில் அங்கங்கே கிட்டத்தட்ட நூற்றி இருபது சென்சார்களை வந்து பார்த்தீங்கன்னா பொருத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிறிய நடமாட்டத்தை கூட கண்டுபிடிக்கணும், கண்காணிக்கணும் அப்படின்ற வகையில் நூற்றி ஐம்பது சர்வர்களை கொண்ட கண்ட்ரோல் ரூமுமே வந்து உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த செனாப் ரயில் பாலத்தில் நூறு கிலோமீட்டர் வேகத்தில் வந்து ட்ரெயினால் பயணிக்க முடியும். ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரையோட ட்ராக் வந்து உடஞ்சாலோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சேதம் அடைஞ்சிருச்சு அப்படின்ற சமயத்தில் மறு கரையில் இருக்கக்கூடிய ட்ராக்கோட சப்போர்ட் மூலியமா ட்ரெயின் முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் வந்து டிராவல் பண்ணுச்சு அப்படின்றப்ப அந்த ட்ரெயினால வந்து பார்த்தீங்கன்னா மறு கரையை வந்து கடக்க முடியும் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு ஒரு டைம்ல கேட்டுட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப நாற்பத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு எவ்வளோ கடுமையான விஷயங்களை கடந்து இந்த செனாப் ரயில் பாலம் திறக்கப்பட்டிருக்கு அப்படின்றது நம்ம இந்தியாவோட ப்ரைடு மட்டும் இல்லாம எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா, அதாவது இந்தியாவோட சிவில் இன்ஜினியர்ஸ் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸ்க்குமே வந்து ஒரு ப்ரைடான மொமெண்ட் இருக்கும். இது இந்தியாவுக்கு மட்டும் இந்த பங்கு கிடையாது. சவுத் கொரியா அண்ட் டர்க்கி இந்த மாதிரி நாடுகளோட சப்போர்ட்டுமே இந்த செனாப் ரயில் பாலத்துல இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களோட கட்டமைப்புகளுமே வந்து பாத்தீங்கன்னா பெரிதளவில் ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஜம்மு காஷ்மீரான பகுதிகளில் கரடு முரடான பகுதிகளில் பெரிய பெரிய மிஷன்ஸை வந்து கொண்டு போகிறதுக்கும் அந்த எஃகுகளை வந்து பாத்தீங்கன்னா அந்த மலைப்பகுதிக்கு கொண்டு போறதுமே ஒரு பெரிய சவாலா இருந்தது இந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாவே. ஆனா அது எல்லாத்தையுமே கடந்து இப்ப இந்தியாவோட ப்ரைடா வேர்ல்டு டாலஸ்ட் ரயில் பிரிட்ஜா மாறி இருக்கு செனாப் ரயில் பிரிட்ஜ். கண்டிப்பா இந்த வீடியோல செனாப் ரயில் பிரிட்ஜோட கட்டமைப்புகள் எந்த மாதிரி இருக்கு, அதோட சூப்பர் ஸ்பெஷாலிட்டிஸ்லாம் என்ன அப்படின்றது தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி மோர் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு இன்ஃபோ த்ரீ சிக்ஸ்டி சிக்ஸை subscribe பண்ணிக்கோங்க.